எனக்கு சந்தோஷமா இருக்கு.
குளத்து நீரிலிருந்து கலசத்திற்கு வரவழைக்கப்படும் பூவாடைக்காரி.
இறப்பதும் ஜலத்தில் தான், பிறப்பதும் ஜலத்தில் தான் சொல்லுவாங்க. அதனால் இறந்தவங்களை பிறக்கக்கூடிய அந்த ஜலத்திலிருந்து கொண்டு போய் இந்த கரகத்து வழியாக அவங்க வீட்டில் சேர்க்க போகிறோம்.
பாதிரிக்குப்பம் பகுதியில் காண கிடைக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
மர்மம்.
கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் என்கிற ஊரில் இருக்கும் drowpathy amman ஆலய வளாகத்தில் பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை நடந்தது. வீட்டில் உயிரிழந்த பெண்ணை வரவழைத்து குடும்பத்தில் நடக்கும் சுபகாரியத்திற்கான அனுமதியை கேட்கும் சடங்காக இது சொல்லப்படுகிறது. குளத்து நீரிலிருந்து மஞ்சள் நூல் கயிறு மூலமாக வரவழைக்கப்பட்ட பூவாடைக்காரி அலங்கரிக்கப்பட்ட கலசத்தில் இணைக்கப்படுகிறது. பூவாடைக்காரியின் அருள் வந்து ஆடிய பெண்ணிடம் பல கேள்விகள் கேட்கப்பட அவற்றில் வீட்டிற்கு முன்பாக சிறிய கோவில் கட்டுவதற்கான அனுமதியும் பூவாடைக்காரி மூலம் கிடைக்கிறது. பிறகு பூவாடைக்காரி வரவழைக்கப்பட்ட கலசத்தோடு சாலையில் ஊர்வலமாக செல்கிறார்கள். அந்த ஊர்வலம் அவர்களது வீட்டை அடைகிறது. வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் கலசம் இறக்கி வைக்கப்படுகிறது. இதன் பிறகு கொல்லைப்புறத்தில் சில செங்கற்கள் பதிக்கப்பட்டு அவற்றிற்கு பொட்டு வைத்து பூஜை செய்கிறார்கள். இந்த கல் அமைப்புகள் முன்னோர் வழிபாட்டின் அடையாளங்களாக அறிய கிடைக்கின்றன. இந்த பூஜைக்கு பிறகு வாசலில் வைக்கப்பட்ட கூழை ஊர் மக்களுக்கு கொடுக்கிறார்கள்.
அவர்களில் குறிப்பாக 3 பெண்கள் மண்டியிட்டு வாய்க்கு நேராக கைகளை விரித்து கூழ் குடிக்கும் காட்சி வித்தியாசமாக இருந்தது. இந்த காட்சி பற்றி கேட்டபோது, இது போன்ற சடங்கு முறைகள் நடக்கும்போது 3 விதவை பெண்களுக்கு இப்படி கூழ் ஊற்றுவது பல காலமாக நீடித்து வரும் சம்பிரதாயம் என்பதாக சொல்கிறார்கள். பூவாடைக்காரியை அழைப்பது என்பது இறந்தவர்களின் ஆசியை பெறுவதற்கான சடங்கு என்று சொல்லப்படுகிறது. எத்தனை ஆண்டுகளானாலும் இறந்தவர்களின் அனுமதியை பெற்றுதான் சுபகாரியங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த பெண்மணியின் மாமியார் இறந்து பல ஆண்டுகள் கழித்த பிறகு தற்போது பூவாடைக்காரியை அழைக்கும் சடங்கு நடத்தப்பட்டிருப்பதாக அவர் கூறுகிறார். முன்னோர் வழிபாட்டில் ஒரு ஆச்சரிய சடங்கு முறையாகவே இந்த பூவாடைக்காரி சடங்கு காண கிடைக்கிறது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.